வணக்கம் உறவுகளே, தாகம் தீர்த்தவருக்கு மாமன்னர் மருதுபாண்டியர் செய்த மரியாதையை பற்றி தான் காண இருக்கின்றோம். சிவகங்கை மாவட்டத்தில் நீர்வளம் பெரிதாக இல்லை என சொல்லப்படுகிறது. ஆனால் பொழியும் மழைநீரை கிராமங்கள் தோறும் குளம் கண்மாய்கள் வெட்டி பக்குவமாய் சேமித்து நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்கியுள்ளனர். மேலும் கண்மாய் குளங்களை பெருமைப்படுத்த பல்வேறு கோயில்களும் மடைக்கல்வெட்டுகளும் குளங்களின் சிறப்பு சொல்லும் தூண்கள் மற்றும் கல்வெட்டுகளும் வைக்கப்பட்டுள்ளன. இதற்கு சான்றாக தான் பல்வேறு தொல்லியல் எச்சங்களும் கீழடியை போல் பல இடங்களில் கிடைத்து வருகின்றன. இந்நிலையில் மருதிருவர் என போற்றப்படும் மாமன்னர் மருதுபாண்டியர் வெட்டிய வளமான ஊரணிக்கு சாட்சியாக கல் மண்டபங்கள் பொலிவாக காட்சியளிக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கட்டுமானம் மற்றும் நீர் ஆதாரங்களை வலுப்படுத்துவதில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சிறப்பாக விளங்கியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோயில் கோபுரம் போன்றவை முதன்மையானவை. இந்த கோபுரத்திற்காக மருதிருவர் இன்னுயிர் நீத்தமை அனைவரும் அறிந்ததே. காளையார் கோயில் சிவன் கோயிலில் நூத்தி ஐம்பத்தி இரண்டரை அடி உயரமுள்ள ராஜகோபுரத்தை மாமன்னர் மருதுபாண்டியர் அமைத்தனர் என்பது சிறப்புடையது. கோபுரம் கட்டுமான பணிக்கு மானாமதுரையில் இருந்து காளையார் கோயிலுக்கு மக்கள் வரிசையாக நின்று கைமாற்றி செங்கற்களை கொண்டு வந்துள்ளனர். அப்பணியின் போது கொல்லங்குடி புதிதாக உருவான ஊராக இருந்ததால் குடிநீர் ஊரணி வசதி இல்லை. கொல்லங்குடி பகுதியில் குறுகாடிப்பட்டியை சேர்ந்த மொட்டையன் சாமி என்பவர் இறை தொண்டாக தண்ணீர் பந்தல் வைத்திருந்தார். கோபுரம் கட்டுமான பணியில் ஈடுபட்டவர்களுக்கும் தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டுவோருக்கு தண்ணீரை சுமந்து வந்து வழங்கி தாகம் தீர்த்துள்ளார். இச்செய்தி மருதிருவர் காதுக்கு கிடைக்க அவரை காண வந்துள்ளனர். ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்த மொட்டையன் சாமி மருது சகோதரர்கள் தன்னை காண வரும் செய்தியை அறிந்து அச்சப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் நடந்த சம்பவம் வேறு. வரிசையாக மக்கள் செங்கற்களை கைமாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த இடத்தில் மொட்டையன் சாமியை மருது சகோதரர்கள் கண்டு மக்கள் தொண்டே மகேசன் தொண்டாக செய்த அவரை பெருமை செய்யும் விதமாக உமக்கு கொடையாக என்ன வேண்டும் என கேட்க கொல்லங்குடிக்கு குடிநீர் ஊரணி வெட்டித்தர கேட்டுள்ளார். அதனால் மருது சகோதரர்கள் கல் மண்டபமும் ஊரணியும் அமைத்து தந்தனர். கொல்லங்குடி ஊருக்கு குடி தண்ணீர் ஊரணியை வெட்டி தந்ததோடு கொல்லங்குடியிலும் மொட்டையன் சாமி பிறந்த குறுகாடிப்பட்டியிலும் அவருக்கு பெருமை செய்யும் விதமாக கல் மண்டபங்களை கட்டி வைத்ததோடு நிலம் புலங்களை வழங்கி சிறப்பித்தனர். இன்றும் இந்நிகழ்வின் சாட்சியாக கொல்லங்குடியிலும் குருகாடிப்பட்டியிலும் மண்டபங்கள் இருப்பதோடு கொல்லங்குடி குடிநீர் ஊரணி மருது ஊரணி என அழைக்கப்படுகிறது. பிரித்தானிய இந்திய பேரரசு காலத்தில் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் விவர நூலில் இச்செய்தி பதிவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கல் மண்டபங்களை மொட்டையன் சாமி வழித்தோன்றல்கள் இன்றும் பராமரித்து பாதுகாத்து வருகின்றனர். மீண்டும் அடுத்த ஒரு வரலாற்றில் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.